வணக்கம் மக்களே, நாங்கள் இந்த வீடியோட என்ன பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, எனக்கு இருந்த ஒரு டவுட்டை தான் நான் ஒரு கேள்வியா ChatGPT கேட்டு இருந்தேன். அந்த கேள்விக்கு என்ன பதில் ChatGPT தந்ததுன்றதான் இந்த வீடியோட பதிவா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம உங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க. இந்த கேள்வி யார் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது வந்து எனக்கு இருந்த கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, நேற்றைய தினம் வந்து தியாக தீபம் திலீபண்ணாவுடைய நினைவேந்தல். இந்த நினைவேந்தலுக்கு பிறகு எனக்கு தோன்றின ஒரு விஷயம் என்னன்னா, இங்க தியாக தீபம் திலீபண்ணா ஒரு 5 அம்ச கோரிக்கைகளை வைத்து வந்து அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அந்த 5 அம்ச கோரிக்கைகளும் எவை, அதுக்கு பிற்பட்ட காலத்துல வந்த 13ஆம் சீர்திருத்தத்தில இருந்து அந்த கோரிக்கைகள் வந்து எவ்வாறு வேறுபடுகின்ற என்ற கேள்வி இருந்தது. அப்ப நான் இதை வந்து ஒரு அரசியலாக ஆக்கள்கிட்ட கேட்காம நான் ஒரு ChatGPT வந்து கேட்டிருந்தேன், இது என்ன விஷயம், இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுன்னு ChatGPT கேட்டிருந்தேன். அப்ப அது சொன்ன பதில் தான் இப்ப நாங்க இந்த பாக்குற இந்த வீடியோவாக அமைய போகுது. அதுக்கு முதல்ல நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்வோம். இலங்கையின் அரசியல் அமைப்பில் கொண்டு வரப்பட்ட 13வது சீர்திருத்தம் 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி சான்றளிக்கப்பட்டது. இந்த திருத்தம் மாகாண சபைகளை உருவாக்குவதற்கும் சிங்களத்தையும் தமிழையும் நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாகவும் ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாகவும் அங்கீகரிப்பதற்கும் வழிவகுத்தது. இதுல முக்கிய அம்சங்கள், அதாவது முதலாவது வந்து நோக்கம் என்றிருக்கு. இலங்கையில் மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த நோக்கம் என்ன? இலங்கையில் மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. மொழிகள் என்ற பகுதியில் இருக்கு. சிங்களம் மற்றும் தமிழ் ஆகிய மொழிகள் அதிகாரப்பூர்வ மொழிகளாகவும் ஆங்கிலம் இணைப்பு மொழியாகவும் ஆக்கப்பட்டது. மூன்றாவது அதிகார பகிர்வு என்று இருக்கு. இது அதிகார பகிர்வை நோக்கமாக கொண்டது என்ற மூன்று விஷயத்தை வந்து இது வந்து கூகுள்ல ஒரு AI மூலம் சொல்லப்பட்டது. அது கீழே வெளி இருக்கு. இதுல சில நேரம் பிழைகள் இருக்காங்கன்னு சொல்லி. சரி, இப்ப வந்து நான் இதை சொன்ன ஆண்டு வந்து என்ன சொன்னா 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி சான்றளிக்கப்பட்டது. இப்ப இது வந்து உங்களுக்கு தேவையான விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னா, தியாகதீபம் திலீபன் அண்ணா வந்து தியாகதீபம் திலீபன் அவர்கள், இதான் நான் ChatGPT கேட்ட பதில். தியாகதீபம் திலீபன் அவர்கள் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உண்ணாவிரதம் தொடங்கி 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தார். சரியா? அப்ப இது 1987 தான் நடக்குது. ஆனால் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திலீபன் ஆண்டு அந்த உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்படுகிறது. 1987ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி தான் இந்த திருத்தம் வந்து சான்றளிக்கப்படுகிறது. சரி, இதை நாங்க இப்படியே வச்சுக்கொண்டு ChatGPT போய் அவர் சொன்ன பதிலை வந்து நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். இப்ப நாங்க வந்து நான் ChatGPT கேட்ட முதலாவது கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, தியாக தீபம் அவர்கள் வைத்த 5 அம்ச கோரிக்கைகள் எவை என்று கேட்டிருந்தார். அதுக்கு அது சொன்ன பதில் என்னன்னு சொல்லி சொன்னா, தியாக தீபம் திலீபன் அவர்கள் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் உண்ணாவிரதம் தொடங்கி 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தார் அவை என்று சொல்லி அதற்கு 5 அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப நான் அந்த 5 அம்ச கோரிக்கைகளை பற்றி பார்ப்போம். அதுல முதலாவது வந்து இந்திய அமைதி படைகள் IPKF நுழைந்த பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை நிறுத்த வேண்டும். இரண்டாவது வந்து என்ன சொல்லப்படுகின்றது என்றால், தமிழர்கள் குடியிருப்பு பகுதிகளில் சிங்கள காவல் நிலையங்கள் மற்றும் படைத்தளங்களை அகற்ற வேண்டும். மூன்றாவது வந்து தமிழர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். நான்காவது வந்து வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்தாவது வந்து இந்திய அரசாங்கத்துடன் கையெழுத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தம், அதாவது இந்தோ இலங்கை ஒப்பந்தம் என்றது இந்தியா இலங்கை ஒப்பந்தம் 1987 முழுமையாக அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லி 5 அம்ச கோரிக்கைகளை இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு பிறகு ஒரு சில விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல் போனதால் திலீபன் அவர்கள் 12 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் திகதி உயிர் தியாகம் செய்தார் என்ற விஷயம் அதுல நோட் பண்ணி இருக்கு. இப்ப நான் இதுக்கு பிறகு நான் என்ன கேட்டிருந்தேன்னு சொன்னா, இந்த கோரிக்கைகள்ல இருந்து 13ஆம் சீர்திருத்தம் எவ்வாறு வேறுபடுகின்றது என்றதை கேட்டிருந்தேன். ஏன்னு சொல்லி சொன்னா 13ஆம் சீர்திருத்தம் வந்து அமுலாக போயினம் என்ற ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து பேச்சுளவுல இருக்கு. இப்படி அந்த 13வது அமுல்படுத்த போயினம், இதுதான் ஒரு தீர்வு வந்து அமுல்படுத்த போயினம் என்று சொல்லி சொன்னா, இந்த திலீபன் அண்ணா வந்து உயிர் தியாகம் செய்த உண்ணாவிரதம் இருந்து தன் உடலை வருத்தி எதிர்கால சந்ததியினருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்வு அமைய வேண்டும், சுதந்திர காட்டை சுவாசிக்க வேண்டும் என்று அவர் தனது உடலை வருத்தி ஒரு உயிர் தியாகம் செய்திருக்கின்றார். உணவு உண்ணாம நீர் அருந்தாம ஒரு உயிர் தியாகம் செய்திருக்கின்றார். அதுக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட இந்த 13ஆம் சீர்திருத்தத்துல அவர் கேட்ட ஏதாவது விஷயம் இருக்குதா என்றதுக்காண்டி நான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். 13ஆம் சீர்திருத்தத்துல இருந்து எவ்வாறு அவற்றை 5 அம்ச கோரிக்கைகள் வேறுபடுகின்றது என்ற கேள்விக்கான பதில ChatGPT இப்ப சொல்லியிருக்கு. அதை பற்றி பார்ப்போம். தியாக தீபம் திலீபன் முன்வைத்த 5 அம்ச கோரிக்கைகள் நேரடியாக தமிழ் மக்களின் உடனடி பாதுகாப்பு, நில உரிமை, அரசியல் உரிமை போன்றவற்றை சேர்ந்தவை. ஆனால் 1987 இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொண்டுவரப்பட்ட 13ஆம் சீர்திருத்தம் 13 அமெண்ட்மெண்ட் சில வேறுபட்ட நோக்கத்தோடு இருந்தது. திலீபனின் 5 அம்ச கோரிக்கைகள் vs 13ஆம் சீர்திருத்தம் என்ற பகுதியில வந்து ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடை வந்து ChatGPT தந்திருக்கு. இப்ப நான் அதை படிக்கிறேன். திலீபனின் கோரிக்கைகள், 13ஆம் சீர்திருத்தத்தின் அம்சங்கள், சிங்கள குடியேற்றம் நிறுத்தம், தமிழர் நிலப்பரப்பு பாதுகாப்புன்னு சொல்லி பிரேக்கெட்டுக்கு போட்டிருக்கு. சரியா? இதுல இருந்து 13ஆம் சீர்திருத்தம் எப்படி வேறுபடுகின்றது என்றால், இதற்கான எந்த சட்டமும் இல்லை, நில உரிமைகள், குடியேற்றம் குறித்த பாதுகாப்பு 13ஆம் சீர்திருத்தத்தில் வழங்கப்படவில்லை என்று சொல்லி போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது சிங்களப்படை அல்லவென்ற மாதிரி ஒரு குறியீடு போட்டு காவல் நிலையங்கள் அகற்றம் என்று இருக்கு. இதற்கு 13ஆம் சீர்திருத்தம் எவ்வாறு வேறுபடுகின்றது என்றால், 13ஆம் சீர்திருத்தம் பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு போன்றவற்றை மத்திய அரசாங்கத்தின் கீழ் வைத்ததால் படை சிக்கல் அப்படியே தொடர்ந்தன. இதுல மூன்றாவது விஷயம் என்ன சொல்லி சொன்னா, தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, இதற்கான ஏற்பாடுகள் 13ஆம் சீர்திருத்தத்தில் இல்லை. நான்காவது, தமிழரின் அரசியல் உரிமைகள் உறுதி. இதுல 13ஆம் சீர்திருத்தம் வந்து என்ன சொல்லுதுன்னா, 13ஆம் சீர்திருத்தம் மூலம் மாகாண சபைகள் ப்ரொவின்சியல் கவுன்சில் அறிமுகமானது. ஆனால் அதிகாரங்கள் குறைவு, நிலம், காவல், வளங்கள் போன்ற முக்கிய அதிகாரங்கள் மத்திய அரசின் கீழ். ஐந்தாவது, இந்தோ இலங்கை ஒப்பந்தம் முழுமையாக அமல். ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் 13ஆம் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது தமிழ் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை பூர்த்தி செய்யவில்லை. இதை விட வேற என்ன சொல்லு ChatGPT சொல்லி சொன்னா, முக்கியமான ரெண்டு வித்தியாசத்தை வந்து ChatGPT சொல்லுது. அதுல முதலாவது விஷயம் என்ன சொன்னா, திலீபன் கோரிக்கைகள், உடனடி மக்கள் சார்ந்த நேரடி பாதுகாப்பு பிளஸ் உரிமை. இரண்டாவது பாயிண்ட் என்ன இருக்குன்னு சொன்னா, 13ஆம் சீர்திருத்தம் அரசியல் சமரசம், மாகாண சபை அளவிலான அதிகார பங்கீடு அதுக்கு மிகவும் குறைந்ததுன்னு சொல்லி பிராக்கெட்டுக்கு போட்டிருக்கு. அதுல எளிமையாக சொன்னால் சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. எளிமையாக சொன்னால் திலீபன் கோரிக்கைகள் தமிழ் மக்களின் வாழ்வாதார பாதுகாப்பு, 13ஆம் சீர்திருத்தம் அரசியல் மேலோட்ட தீர்வு, அதுலயும் பிராக்கெட்டுக்கு எழுதி இருக்கு, அதிகாரங்கள் குறைந்த மாகாண சபைகள் என்று சொல்லி இருக்கு. சரி, இப்ப ChatGPT சொன்னதை நாங்க பார்த்துட்டோம். ஆனா எங்களுக்குள்ள இன்னுமே அந்த அரசியலுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கப்படையில. திலீபன் உயிர் நீத்ததுக்கான காரணம் வந்து அவர் கேட்ட 5 அம்ச கோரிக்கைகள் வந்து இன்னும் எங்களுக்கு இன்று வரைக்கும் இட்டை வரைக்கும் அது கிடைக்கப்படையில என்றது வந்து மிகவும் சோகமான விஷயம். தமிழ் மக்கள் சார்ந்து நான் என்ன கேட்க போறேன்னு சொல்லி சொன்னா, தயவு செய்து அரசியலை நீங்க பேச பழகுங்க, அரசியல் பற்றி கேள்வி கேளுங்க, அரசியல்வாதிகளை கேள்வி கேளுங்க. உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்க வேணும். என்ன எங்களுக்கு இல்லை, ஏன் எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கல, ஏன் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அரசியல் சார்ந்த சிந்தனைகள் இருந்து வேற சிந்தனைக்கு இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அரசியல் என்ற பக்கத்தை வந்து நாங்கள் வெறுக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் புது முகங்கள் தேவை, புது ஆட்கள் தேவை என்று எத்தனையோ பேர் இன்றைக்கு வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கோம். புது அரசியல்வாதிகளை கொண்டு வாங்க, நீங்க இருந்தாக இருந்தெல்லாம் காணும்னு சொல்லி. ஆனா அரசியல் நிலைப்பாடுகள்ல முன்னுக்கு என்ன நடந்தது, அந்த காலத்துல இருந்தவர்கள் வந்து இன்னும் ஏன் போராடி கொண்டிருக்கிறோம், இன்னும் ஏன் தமிழ் மக்கள் மீது இன்னும் அபத்தமான சில விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. 13ஆம் சீர்திருத்தம் மறுபடியும் வந்தால் என்ன நடக்கும்? இன்றைக்கு வரைக்கும் 13ஆம் சீர்திருத்த வாழ்பிடிச்சு கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு நீங்கள் கேள்வி கேட்பதன் மூலமாகத்தான் அவர்களுக்குள்ள கேள்வி கேட்கணும். நான் யாருக்காண்டி ஒரு பிரதிநிதியா இருக்கிறேன், நான் யாருக்கு வந்து யாரை பிரதிபலிச்சு நான் இருக்கிறேன், அவர்களுக்கான சட்டத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேனா, அவர்களுக்கான நான் யோசிக்கிறேனா என்ற விஷயங்களை நீங்கள் கேள்வி கேட்பதன் மூலமாக மட்டும்தான் அடைய முடியும். ரெண்டாவது வந்து என்ன விஷயம் நான் சொல்லணும்னு சொல்லி சொன்னா, 13ஆம் சீர்திருத்தம் கிடைக்கட்டும், அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமா கேட்போம், கொஞ்சம் கொஞ்சமா கேட்போம் என்றது இனி நடக்க போற விஷயம் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு தீர்வு தந்ததுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கும் உரிமைகளை வந்து முழுமையாக அடைய மாட்டீர்கள். இப்ப உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி 13ஆம் சீர்திருத்தம் தரப்பட்டா அதுக்கு பிறகு உங்களுக்கு கேட்கிற உரிமை வந்து சரியா குறைஞ்சிரும். ஏனென்றால் உங்களுக்கு ஒரு தீர்வு தரப்பட்டிருக்கு, நீங்க தீர்வு மேம்படுத்த நிறைய காலம் தேவை. ஏன் நாங்கள் காலம் தான் ஏற்கனவே நாங்கள் காலம் தாமதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறோம். அதனால வந்து நாங்கள் இனி கேட்கிறத எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் சரியா கேட்க வேணும்னு சொல்லி எங்களுடைய பார்வையாளருக்கு சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். இனி வர்ற கேள்விகளும் இந்த வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து தருவேன். மறக்காம எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுடைய நண்பர்கள் யாராவது இன்னும் அரசியல்ல வந்து ஒரு நிறைய கேள்விகள் இல்லாம, இல்லாட்டி அரசியல் பற்றின அறிவு வந்து அவருக்கு இன்னும் வந்து அந்த தேவைக்குள்ள அவர் போகலைன்னு சொன்னா தயவு செய்து சொல்லுங்க என்று சொல்லி சொன்னா உங்களுக்கான ஒரு தீர்வு என்று ஒன்று கிடைக்கப்பட்டதுக்கு பிறகு அது 13ஆம் சீர்திருத்தமாக இருக்கலாம், இல்லது ஐக்கிய ராச்சியம் சொல்கின்ற சுமத்ரனால வரையப்பட்ட ஒரு வரைவாக இருக்கலாம். இந்த வரைவுல எது நடந்தாலுமே நீங்க அதுக்கு பிறகு வந்து நீங்க என்ன சொன்னா உங்களுக்கு ஒரு இது தரப்பட்டது, அதுக்கு பிறகு நீங்க இன்னும் கொஞ்சம் தான் இன்னும் கொஞ்சம் தான் எவ்வளவு காலம் கேட்க போறீங்க? அதனால இளைஞர்கள் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிற மாணவர்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த வீடியோ அனுப்புங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல போறோம்னு சொல்லி சொன்னா, தயவு செய்து நீங்க அரசியல்ல கொஞ்சம் கேள்வி கேளுங்க, அரசியல் பற்றி பாருங்க, அரசியல் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்க என்றதை நான் இந்த வீடியோ தான் சொல்ல விரும்புறேன். அதனால நான் அரசியல் ஞானி இல்லை, எனக்கே இந்த கேள்வி இருந்தது. அதனாலதான் ChatGPT கேட்டு இந்த தெளிவை வந்து நான் உங்களுக்கு தரணும்ன்றக்கான இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். நன்றி, வணக்கம்.